வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழும்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூண்டம் மகாமந்திரத்தில் கௌமாரத்தில் வருஷப்படி பாடல் ஆயிரத்தி அறுபது பருதியாய் பனி என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்ட திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா தேவரீருடைய திருவடியை வழிபட்டு என் வாழ்வில் ஈடேற அருள்வாய் என்ற திருவடி பெற பாடப்பெற்ற பாடல். தனன தாத்தன தனன தாத்தன தானா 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 தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். பாடல் வந்து பருதியாய் பனிமதியமாய் படர்பாராய் வானாய் நீர் தீ காலாய் உடுசாலம் பலவுமாய் பல கிழமையாய் பதினாலு ஆறு ஏழா மேல் நாளாய் ஏழ் உலகாகி சுருதியாய் சுருதிகளின் மேல் சுருதிகளின் மேல் சுடராய் வேதாய் வேதா ஆய் மாலாய் மேலே சிவமான தொலைவிலா பொருள் இருள் புகாக்கழல் சூடா நாடா ஈடேறாதே க சுழல்வேனோ. முதல் பகுதி. இரண்டாவது பகுதி திருதராஷ்டிரன் உதவு நூற்றுவர் சேநாடு ஆழ்வான் நாள் ஓர் மூவாறு வீழ திலக பார்த்தனும் உலகு காத்தருள் சீர் ஆமாரே தேர் ஊர் கோமான் மருகோனே குருதி வேல்கர நிருத ராட்சத கோபா நீபா கூதாளா மா மயில் வீரா குருச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளேன்னு முடிக்கிறார். இப்ப முதல் பகுதி எடுத்துக்கலாம். என்ன சொல்றாரு? பருதியாய் பனிமதியமாய் படர்பாராய் வானாய் நீர் தீ காலாய் உடுசாலம் பலவுமாய் பல கிழமையாய் பதினாலு ஆறு ஏழா மேல் நாளாய் ஏழ் உலகாகி சுருதியாய் சுருதிகள் மேல் சுடராய் வேதாய் மாலாய் மேலே சிவமான தொலைவிலா பொருள் இருள் புகா கழல் சூடா நாடா ஈடேராதே சுழல்வேனோன்னு கேட்கிறார். முதல் பகுதியில தன்னுடைய நிலையை விவரிக்கிறார். எப்படி சொல்றாரு? சூரியனாய் குளிர்ந்த சந்திரனாய் பரந்துள்ள பூமியாய் ஆகாயமாய் நீராய் நெருப்பாய் காற்றாய் நட்சத்திர கூட்டமாய் மற்றும் பலவுமாய் பல கிழமையாய் உரிமை பொருள்களாய் அல்லது ஞாயிறு முதிய முதலிய கிழமைகளாகி காலங்களாய் பதினாலு கூட்டல் ஆறு கூட்டல் ஏழு ஆம் மேல் நாள் ஆம் ஆய், அதாவது பதினாலு ஆறு ஏழு இருபத்தேழு சிறந்த நட்சத்திரங்களாய் ஏழு உலகங்களாய் சுருதியாய் அதாவது வேதமாய் வேதங்களுக்கு மேற்பட்ட ஒளிப்பொருளாய் வேதாவாய் பிரம்மனாய் திருமாலாய் இவர்களுக்கு மேற்பட்ட சிவமானதும் மங்கள பொருளானதும் அழிவு என்பதே இல்லாததுமான பரம்பொருளின் திருவடியை அஞ்ஞான இருள் என்பதே புக முடியாத அந்த திருவடியை சூடியும் முடிமேல் கொண்டும் நாடி தேடி விரும்பியும் அல்லது சூடாமலும் நாடாமலும் ஈடேறாமல் வீணே திரிந்து படுவேனோன்னு முதல் பகுதியில் கேட்கிறார். ஆகா, ரெண்டாவது பகுதிக்கு வர்றார். நிறைய விஷயங்கள் சொல்றார். திருதராஷ்டிரன் உதவு நூற்றுவர் சேநாடு ஆழ்வார் நாள் ஓர் மூவாரில் வீழ திலகபார்த்தனும் உலகாத்தருள் சீராமாரே தேர்வூர் கோமான் வருகோனே குருதி வேல்கர நிருதராட்சத கோபா நீபா கூதாளா மாமயில் வீரா குடிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளேன்னு முடிகிறார்.
அதாவது திருதராஷ்டிரன் பெற்ற பெற்ற துரியோதனன் ஆதி நூறு பேரும் சேனாடு ஆழ்வான் வீர சொர்க்க நாட்டை ஆளும்படி நாள் ஓர் மூவாரில் பதினெட்டு நாளில். இங்கே ஒரு கணிதத்தை வைக்கிறார். நாள் ஓர் மூவாறு, மூணு டைம்ஸ் மூணு பெருக்கல் ஆறு, பதினெட்டு நாள்ல பதினெட்டு நாட்களில் போர்க்களத்தில் வீழ மாண்ட ஒழியவும் திலக சிறப்புற்ற அர்ஜுனனும் உலகை ஆண்டு காத்தருளும் சீரோடு வாழுமாறு அவனுடைய தேரில் சாரதியாயிருந்து தேரை செலுத்திய பெருமாள் என்று அழைக்கப்படும் நாராயணரின் திருமாலின் மருகனே, அவுணர்களின் இரத்தத்தில் தோய்ந்த வேலாயுத கரனே, அரக்கர்களாம் ராட்சதர்களின் மீது கோபம் கொண்ட பெருமாளே, கடப்ப மாலை அணிந்தவனே, கூதள பூ மாலை கொண்டவனே, அழகிய மயில்வீரனே. சுவாமிய பல்வேறு நாமங்களில் விழிக்கிறார். குளிசாயுதம் ஏந்திய அரசன் இந்திரனுடைய பொன்னுலகை காத்தருடைய தலைவனே, தேவனே, வேளே தேவர் பெருமாளே, ஈடேறாதே சுழல்வேனோன்னு கேட்கிறார். இப்ப என்னென்ன முக்கிய குறிப்புகள் அப்படின்னா, பதினாலு ஆறு ஏழு ஆம் மேல் நாள் இருபத்தி ஏழு நட்சத்திரம், பதினாலு ஆறு ஏழு. இதுல ஒரு கணிதம் பலரும் சொல்லிருக்கோம். கணித மேதை நம்முடைய அருணகிரி பெருமான், அவருக்கு ஈடான அறிஞரே கிடையாது, அத்தனை சாஸ்திரங்களும் வல்லவர். அடுத்தது திலக பார்த்தன், திலகம்னா சிறப்பு, திலக நீன் முடித்தேவன் பார் சிந்தாமணியில். அடுத்தது தேரூர் கோமான், தேர் ஊர்ந்தது ஏற்கனவே படிச்சிருக்கோம். குருதி வேல்கரை, உதிரம் நிறை வேல்வப்பில் சொல்றாரு, உதிரம் நிறைத்து விளையாடும் குகன் வேல்கிறார், அதனால குருதி வேல். அடுத்து நிருத ராட்சத கோபா, நிருத கோப திருப்போல ஏற்கனவே இதை பற்றி படிச்சிருக்கோம். கூதாளாமா, இது கந்தரனுபூதி முப்பத்தெட்டாவது படிச்சிருக்கோம் கூதாளங்கிறது. அடுத்தது இந்த அற்புதமான பாடல். முதல்ல இறைவன் எல்லாமாய் உள்ள நிலையை அப்பர் பெருமான் என்ற திருத்தாண்டகத்தில் சொல்றார். இருநிறனாய் தீயாகி நீருமாகி இயமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலம் பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறர் உருவும் தம்முருவும் தாமையாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர் புன்சடை அடிகள் நின்றவாறேங்கிறார். மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரவுமாகி மாணிக்கம் தானே ஆகி கண்ணாகி கண்ணுக்கு ஒரு மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானே ஆகி பெண்ணாகி பெண்ணும் ஓர் ஆ பெண்ணுக்கு ஓர் ஆணுமாகி பிரளயத்துக்கு அப்பால் ஒரு அண்டமாகி எண்ணாகி எண்ணும் எண்ணுக்கு ஒரு எழுத்துமாகி எழும் சுடராய் எம்மடிகள் என்றவாறேங்கிறார். நிறைய சொல்லலாம். கல்லாகி கடலாகி காடுமாகி காவிரியாய் காலாராய் கடியுமாகி புல்லாகி புதலாகி பூடுமாகி புறமாகி புறமூன்றும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கு ஒரு பொருளுமாகி சுலாகி சுலாவுக்கு ஓர் சூழலாகி நெல்லாகி நிலனாகி நீருமாகி நெரு நெடும் சுடராய் நிமிர்ந்து அடிகள் நின்றவாறேங்கிறார். என்ன சொல்றீங்களா?
காற்றாகி கார்முகிலாய் காலமூன்றாய் கனவாகி நனவாகி கங்குலாகி காற்றாகி கூற்றாகி கூற்றுதைத்த கொள்கடிருமாகி குறைகடலாய் குறைகடற்கோர் கோமானுமாய் நீற்றானாய் நீர் ஏற்ற மேனியாகி நீள் விசும்பாய் நீள் விசும்பின் உச்சியாகி ஏற்றானாய் ஏரூர்ந்த செல்வனாகி எழுஞ்சுடராய் எம் அடிகள் நின்றவாறேன்னார். தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோர் தெய்வமாகி தாயாகி தந்தையுமாய் தாயாகி தந்தையாய் சார்புமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியுமாகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற இரதங்கள் நுகர்வானும் தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடும் சுடராய் நிமிர்ந்து அடிகள் நின்றவாறேங்கிறார். இது மாதிரி நிறைய பாடல் அப்பருடைய பாட்டு சொல்லிட்டே போகலாம். இன்னும் சொல்லலாம், இன்னும் ஒரு ஒரு ஏழு எட்டு பாட்டு இருக்கு. அதாவது இதனுடைய என்ன கருத்து அப்படின்னா, ஐந்து முகச்சிவனும் ஆறு முகச்சிவனும் ஒன்று. அதனால அப்பர் பெருமான் பாடிய அனைத்து இந்த பாடல்களும் முருகப்பெருமானுக்கும் பொருந்தும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம குருநாதருடைய கருத்தும் இறைவன் ஐந்தெழுத்து சிவனும் ஆறெழுத்து சிவனும் ஒருவர் தான். இறைவன் எல்லாமாய் உள்ள நிலையை இந்த திருத்தாண்டகத்தில் அப்பர் சொல்றாரே, இது பூரா முருகனுக்கு பொருந்தும் என்ற கருத்தை நாம் உணர்ந்து கொண்டு அடுத்தது போகலாம். இருள் புகா கடல் சூடா நாடா ஈடேறாதே சுழல் வேணும். இருள்னா அறியாமை, அஞ்ஞானம், அதனால் உண்டாகும் துன்பம். அடுத்தது திருதராஷ்டிரன் உதவு நூற்றுவர் சீர் ஆமாரே தேரூர் கோமான் மருவம். சார், பாரத போர் முன்னாடி கண்ணனுடைய துணை வேண்டி அர்ஜுனனும் துரியோதனும் கண்ணனை பார்க்க போறாங்க. போர்ல ஆயுதம் எடுக்க வேண்டாம்னு துரியோதனன் வேண்டுதலுக்கு கண்ணன் சம்மதிக்கிறான். அர்ஜுன் நோக்கி நான் போர்ல ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், அதனால ஆயுதம் இல்லாமல் நான் உனக்கு செய்யக்கூடிய உதவியை கேளுங்கிறான். அர்ஜுனன் கண்ணனை பார்த்து, கண்ணா நீ என்னுடைய தேரை ஓட்டினா நான் எத்தகைய பயனும் வெல்வேனா. அப்படியே கண்ணன் அர்ஜுனுக்கு தேரோட்டியா இருந்து பாரத போரை முற்றுவைத்தான். எல்லாம் வல்ல கண்ணன் தன்னுடைய அன்பனாகிய அர்ஜுனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி தேர்னை செலுத்திய எளிமையை அருணை வள்ளலார் இங்கு திறம்பட சொல்றார். முடைகமழ் முல்லை மாலை முடியவன் தன்னை போரில் படையடாது ஒளிதி என்று பன்னக துவசன் வேண்ட நெடியமா முகிலும் சேர்ந்து நேர்ந்து நினக்கு இனி விஜய போரில் அடுபடையின்றி செய்யும் ஆண்மையன் அரைதி என்றார். வில்லிபாரதர் சொல்றார். அடுத்து சொல்றார், செருமலி ஆழிய அங்கை செழுஞ்சுடன் நின்று எந்தேரில் பொறு பரி தூண்டின் இந்த பூதளத்து அரசர் ஒன்றோ வெறுவரும் இயக்கர் விண்ணோர் விஞ்சையர் எனினும் என்கை வரிசலை குழைய வாங்கி மணித்தலை துமிப்பன் என்றான்ங்க. இதையே தான் குருநாதன் சொல்றார். இப்படி பல அற்புதம் இருந்த அந்த பாடல் என்ன கருத்துனா, முருகா தேவருடைய திருவடியை வழிபட்டு ஈடேற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி ஆண்டவன் திருப்பாத்து சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோரா. முருகா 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 முருகா.